140 கோடி பேர் இருக்கிறோம். இதுல உழைக்கிறவங்க அப்படிங்கிறவங்க 90 கோடி பேர் கிட்டத்தட்ட இருக்கும். மீதி பேர் வயசானவங்க, குழந்தைங்க, அவங்கள விட்டுருங்க. 90 கோடி பேர் இருக்கிறோம். 90 கோடி பேர் 180 கோடி கரங்கள். ஆறுமுகத்துக்கே 12 கரம் தான். நம்ம கரங்கள் 180 கரங்கள். அதனால இவ இந்த உழைப்பு இருக்கு பாருங்க, இந்த உழைப்பு சக்தி இருக்கு பாருங்க. இந்த உழைப்பு சக்தியை சுரண்டுவதால் கிடைக்கிற ஆதாயம் தான் கணக்கு வழக்கு இல்லாத ஆதாயம். ஏன்னா இவரால் இனிமேல் வேலை செய்ய முடியாது, வயசாகி போச்சு அப்படின்னா அவரை துரத்திட்டு அவன் பையனை வேலைக்கு வச்சுக்கலாம், அடுத்த ஒரு வேலைக்கு வச்சுக்கலாம். இப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இன்னொரு 20-25 வருஷம் கழிச்சு இளைஞர்களே நம்ம நாட்டில் குறைஞ்சு போயிடுவாங்க, முதியோர் அதிகரிச்சிருவாங்க. ஒரு ஆள் இறந்தா ஒரு குழந்தை பிறக்கணும். இப்ப பிறக்கல. இறப்பும் பிறப்பும் சமமாக கூட இல்லை. கொஞ்ச காலத்துக்கு முன்ன பிறப்பு அதிகமாக இருந்தது, இறப்பு குறைவா இருந்தது. இப்ப இறப்பு அதிகமாகி பிறப்பு குறைஞ்சிருச்சு. அதனால இன்னொரு 25 வருஷம் கழிச்சு இளைஞர்கள் எண்ணிக்கை குறைந்து விடும். அப்பெல்லாம் வந்து குடும்ப கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு, எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு, நான் என்னது நாம் இருவர் நம் ஒருவர் பண்ணாமல் என்ன பேசாதாங்க. இப்ப என்னன்றானுங்க, 2 பேத்துக்கு 3 பேத்துக்குன்றாங்க. கவர்மெண்டே சொல்லுது டெமோகிராஃபி ரைட்டு. ஏன் இதுல பேலன்ஸ் இல்லாம போகுது? எல்லா நாடுகளும், இந்த நாடு மட்டும் இல்ல. இப்ப RSS என்ன சொல்றாரு, 3 பேத்துக்குன்னு சொல்றாரு. 3 என்னடா 30 பேத்து தரேன்டா. சோத்துக்கு வழி சொல்றாங்க, வெங்காயம் சோத்துக்கு வழி சொல்றா, பேசிட்டு போலாம். இப்ப உன்னோட போதும் நிக்கிறவங்க எல்லாம் இதுக்கு மேல வேணாங்கிறதுனால அத்தனை பேர் நிறுத்துறாங்களா? முடியாது, அதுக்கு மேல முடியாது. அதுக்கு மேல அதை கொண்டு படிக்க வச்சு யாரால ஆகுது? மழலை செல்வம்னா வள்ளுவன். அந்த செல்வமே எனக்கு வேண்டாம்னு நாம வந்து கட்டுப்பாடு போடுறோம்னா ஏன் கட்டுப்பாடு போட முடியாது? அதனால இன்னைக்கு இந்த மேலை நாடுகள் எல்லா நாடுகளும் இதர நாடுகளில் இருக்கிற இந்த உழைப்பை சுரண்ட வேண்டும் என்பதற்கு பெரும் முயற்சி எடுக்கிறார்கள். அதெல்லாம் சட்டத்தை திருத்துவது, மற்றதை திருத்துவது, எல்லாத்தையும் திருத்துவது. இப்ப ட்ரம்ப்னு ஒருத்தர் இருக்காரு. டெல்லியில ஒரு அரக்கர் இருக்கிறான், அவன் அமெரிக்காவில முழுக்க இருக்கிறான். இவன் அந்த என்ன சொல்றான்? யுக்ரைன் யுத்தம் நிற்க வேண்டும், ரஷ்யாவில் டீசல் வாங்குவதை நிறுத்த வேண்டும். அதானே நீங்க இப்ப உங்களை கேட்டால் தான் சொல்லுவீங்க, ஏன் வரி போட்டாரு ட்ரம்ப்? உண்மை அதல்ல, சும்மா சொல்றது. அது செத்து போறதை பத்தி அமெரிக்காக்காரன் கவலைப்பட போறானா? 1 2 5 10 1000 10,000 மக்கள் செத்தா வருத்தப்பட போறானா? மனித சமூகத்தை அப்படி கும்பல் கும்பலா கொன்னவன் யாருன்னா அமெரிக்கா ஆதிபத்தியம். 2 அணுகுண்டு போட்டு 1.5 லட்சம் பேரை அப்படியே பொசுக்கிட்டான். அணுகுண்டு போட்டா அதுல வரக்கூடிய வெப்பம் இருக்க, அதுக்கு பக்கத்துல இருக்கிற நீர்நிலைகள்லாம் ஆவியாயிரும், தண்ணி இருக்காது, வறண்டு போயிடும் ஏரி. அப்படின்னா பார்த்துக்க சூடு எவ்வளோன்னு. மனுஷன் கதை என்ன ஆகும்? 1.5 லட்சம் பேர் காணாம ஆவி ஆயிட்டான். அவ்வளவு பெரிய கொடுமையை செய்தவன், இப்போதும் செய்து கொண்டு இருப்பவன். காசாவிலே, பாலஸ்தீனத்திலே, நேற்று அரபு நாடுகளிலே, ஈரானிலே, ஈராக்கிலே, லிபியாவிலே மனிதர்கள் கொன்று குவிக்கப்படுவதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாத ஒரு ஏகாதிபத்தியம், ஒரு நாடு. அவன் என்னமோ அங்க சாகரான்னு வருத்தப்படுது. அது இல்லை, அவனுக்கு தேவை அவன் நாட்டு நெருக்கடியை நம்ம நாட்டு தலையில வைக்கணும். வர்த்தக ஒப்பந்தம்னு ஒண்ணு பேசுறாங்கல்ல, அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். தொழிலாளர்கள் எப்பவுமே என்ன சொல்லப்படுதோ, பேப்பர்ல என்ன வருதோ அதை அப்படியே நம்பிக்கிட்டுலாம் போனா அது அப்பாவின்னு அர்த்தம். அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, இது உண்மைதானா, இது வெளியே சொல்றது தானா அப்படிங்கிறது வந்து நீங்க பார்க்கணும். இதுக்கு முன்ன என்ன நடந்தது உங்களுக்கு தெரியாம திரைமறைவில் சிலது நடக்கும். சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க வந்து பையனுக்கு பொண்ணு பார்க்க போறீங்க. பொண்ணு பார்க்க போகும்போது தயாளனை கூப்பிடுறீங்க, கண்ணனை கூப்பிடுறீங்க, பொண்ணு பார்க்க போறோங்க, பொண்ணு வீட்டுக்கு போறோம், நீங்களாம் வரணும். இவங்க சரி நாங்களும் வராட்டி இவங்க வராங்க. இவங்க இனிமேதான் பொண்ணையே பார்க்க போறாங்க போல் இருக்கு, இனிமேதான் முடிவே எடுக்க போறாங்க போல் இருக்கு அப்படின்னு நினைச்சு வந்தாங்கன்னா இவங்க அப்பாவி. அது பொண்ணை பார்த்து, பொண்ணு வீட்டை பார்த்து அங்கே என்ன மாடு இருக்கா, ஆடு இருக்கா, வைக்க பொருள் இருக்கா, இளவு இருக்கா, எது இருக்கா, என்ன கொடுப்பான் என்ன கொடுக்க மாட்டான், எல்லாத்தையும் பார்த்து இவனுக்கெல்லாம் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவானுங்க, பொண்ணு பார்க்க போறோங்க வாங்க அப்புறம் உங்களை கூப்பிடுறது. இதுல எது நிஜம்? நீங்க அரசியல்ல வந்து தொழிலாளர்கள் அப்பாவியாக இருக்கக்கூடாது.